நண்பர்களே வணக்கம், வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் Promoters உங்க ராஜாசிங் அண்ணாச்சி பேசுறேன். அஹ் நண்பர்களே, அஹ் இன்னைக்கு வந்து அஹ் நம்ம சைட்ல புக்கிங் அதிகமா போயிட்டு இருக்குது. நிறைய பேர் நம்மகிட்ட வந்து இடம் பாக்குறாங்க, பாக்குறவங்க புக் பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டிலேயே இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சைட்டு எங்கேயுமே இல்லை. டிடிசிபி ரேரா அப்ரூவ் பெற்ற வீட்டு மனைகள் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தின அனைவருடைய வாழ்க்கையில செல்வமும் செல்வாக்கும் உயரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவி- தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, அருமையான தாயார் இன்னைக்கு நம்மளை பார்க்க வந்திருந்தாங்க. அம்மா நம்மள இன்னைக்கு பிளாட் புக் பண்ணிருக்காங்க. அம்மாவை மனசார நாங்க வாழ்த்துறோம். அம்மா, நீங்க ஜீவனத்துல பிளாட் வாங்கியிருக்கீங்கம்மா.
ஆமாங்க.
உங்க வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கும் உயர உங்களை மனசார வாழ்த்துறோம்மா. நன்றி, நன்றி, நன்றி.
அண்ணாச்சி அவர்கிட்ட வந்து நாங்கள் இடம் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். உண்மையாலுமே இவ்வளோ ஒரு நல்ல மனது இருக்குன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலைங்க. இப்போ எங்கள் சிஸ்டர் எல்லாமே அக்கா தங்கச்சிங்க எல்லாம் வந்திருக்கிறோம். ஒரு மூணு இடம் வாங்கியிருக்கிறோம். இப்போ ஒன் மந்த்லேயே மூணு இடம் மூணு இடம் வாங்கிட்டோம். ஆனால் அண்ணாச்சி வந்து சொன்னதுமே டக்கு டக்கு டக்குன்னு மூவ் பண்ணுறாரு. உடனே கிரையம் பண்ணி கொடுக்குறாரு. அவர் கூட இருந்து சப்போர்ட் மோட்டிவேஷன் பண்ணுறாரு. நல்ல ஒரு கைடாக இருக்கிறாரு. அவர் வந்து இந்த அளவுக்கு இருப்பாருன்னு நானே நினச்சி பார்க்கல. இருந்தாலும் ஒரு மனிதர் வந்து எல்லாத்துக்கும் எளிமையான மனிதா, ஒரு இந்த ஒரு திருச்செங்கோடு ஏரியாவில் இப்படி இருக்கிறார் என்று என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறாருங்க. அவர் வந்து என்னென்னு சொல்கிறதே எனக்கு தெரியல. ஒரு கடவுளுக்கு மேலே உயர்ந்த உள்ளம் இருக்குது. நம்ம அப்பா அம்மாவே கூட நம்ம ஒரு சில டைமில் வந்து வெறுத்துறோம். ஆனால் அவர் வெறுக்கவே முடியாது. அவர் ஒரு நல்ல ஒரு புனிதமான உள்ளம், நல்ல மனது. எதாக இருந்தாலும் உட்காந்து பேசி மனசு எல்லாத்துக்கும் அனைவருக்கும் நல்ல ஒரு தன்மையாக ஒரு வந்தவங்களை வந்து ஒரு அரவணைப்பை கொடுக்குறாரு பாருங்க. அது வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த மக்களாக இருந்தாலுமே நம்மளோட ஒரு மக்களோட மக்களாக பார்க்குறாரு. ஈவு இரக்கம் இல்லாமல் எல்லாம் ஒன்றாக பார்க்குறாரு. எல்லாம் நல்ல ஒரு மனதாக நினைக்கிறாரு. இருந்தாலும் இவ்வளோ ஒரு நல்ல மனதோட ஒரு மூணு இடம் கரையம் பண்ணி கொடுத்துருக்கிறாரு ஒரு மந்த்தில். இவ்வளோ ஒரு நல்ல மனசு எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. நல்ல மனசு நீரோடி வாழணும் என்று நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவங்க ஃபேமிலியோட, குடும்பத்தோட, அவங்க நண்பர்களோட, உற்றார் உறவினரோட எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று. ஜீவநதி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஜீவநதியே இல்லை, அது ஜீவநதிக்கு மேலே ஒரு நதியாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் உண்மையாலுமே மிகப்பெரிய தியாகி என்று அன்புடன் சொல்லி நன்றி கலந்து நன்றி கலந்து வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்மா. நன்றி, நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா, தேங்க்ஸ்மா. நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.